அம்மாடி அழகு பொம்மாயி, அழகே பொறாமை கொள்ளும் பேரழகி. அது யாருங்க? நம்ம லட்சுமி பிரியா தான். வேற யாரா இருக்க முடியும்? நேச்சுரல் பியூட்டி லட்சுமி பிரியாவை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் சரி பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. அது மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஹோம்லி ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுறாங்க நம்ம எல்பி. இதில் பாருங்களேன், அப்படியே இந்த பாகுபலி அனுஷ்கா அந்த தேவசேனா கேரக்டர் இருக்கும் இல்லையா, அந்த தேவசேனா லுக்கோடையே அப்படியே மேட்ச் ஆகுறாங்க. அதில் தான் கைதாகினால் தேவசேனா அப்படின்ட்டு அந்த சாங் வரும் இல்லையா? ஸோ அதில் ஒரு ராஜகுமாரி மாதிரியே நம்ம காட்சி அளிக்கிறாங்க நம்ம லட்சுமி பிரியா. ஸோ லட்சுமி பிரியாவும் ஒரு அந்த ராஜகுமாரிக்கான அத்தனை அம்சங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தி இருக்கிற மாதிரி தான் இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு தோணுது. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி கொடி பேரழகை. ஸோ இதெல்லாம் லட்சுமி பிரியாவை பற்றி பார்க்கும்போது மட்டும் வந்து சாங் வந்து தன்னை போல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. அதுக்கு காரணம் அவங்களோட அழகு, பேரழகு தான். ஸோ அந்தளவுக்கு நம்ம எல்பி வந்து எல்லாத்துக்குமே வந்து மேட்ச் ஆகுறாங்க. இது அந்த பழைய காலத்தில் அந்த அரசிலாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ மூவிஸில் அந்த மாதிரி பாருங்கள், அந்த லுக்ஸ்லேயும் ஒரு சைடு வந்து பார்க்கும்போது இருக்காங்க. நம்மள எல்பி வந்து என்ன பண்ணாலும் அது அழகு தான். எல்பியை பிடிச்சவங்க, எல்பியோட ஃபேன்ஸ் வந்து மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க.